Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பாக, அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியின் சார்பில் பேசக்கூடிய தொழில்துறை அமைச்சர் அல்லது முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. அந்த அறிக்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தொழில் வளத்தில் முதலிடத்தில் இருக்குது, தொழில் மூலமாக இவ்வளவு அந்நிய செலாவணியை நம்ம பெற்றுத்தர முடியுது அப்படிங்கிற அறிக்கைகளை வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலத்தில் தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேறி இருக்குது அப்படிங்கிறதும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் புதிதாக யாரும் தொழில் தொடங்குறதும் இல்லை. தமிழ்நாட்டில் தான் அதிகம் பேர் தொழில் தொடங்குறாங்க. இதற்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் சீரழிவு தான் முதன்மையானதாக இருக்குது. ஆம்பூர் வாணியம்பாடி பகுதியில் ஏராளமான தோல் தொழிற்சாலைகள் இருக்குது. இந்த தோல் தொழிற்சாலையினுடைய கழிவுகள் அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீரை முழுமையாக கெடுத்துட்டுது. அதே மாதிரி பெங்களூரினுடைய புறநகர் பகுதி மற்றும் ஒசூரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் வரக்கூடிய கழிவுகள் தென்பெண்ணை ஆற்றை முழுமையாக மாசடைய வச்சுட்டுது. கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் இருக்கிற அணையில் தங்கி இருக்கிற தென்பெண்ணை ஆற்றினுடைய நீர் முழுக்க மாசடைந்த நிலையில் இருக்குது. அதிலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு சாத்தனூர் அணை வரைக்கும் அந்த ஆற்றினுடைய கரைகளில் குடிப்பதற்கு தகுதியற்ற தண்ணீராக மாறிட்டு இருக்கு. தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவை மாநகரத்தில் வரக்கூடிய கழிவுகளும் திருப்பூரில் வரக்கூடிய கழிவுகளும் நொய்யல் ஆற்றை முழுமையாக மாசுபடுத்திட்டது. ஈரோடு மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய ஒரத்துப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கட்டப்பட்டிருந்த அணை முழுக்க முழுக்க பயன்பாடு இல்லாத நிலையில் அந்த தண்ணீரை தேக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு கால போராட்டத்துக்கு பிறகு அந்த அணை முழுக்க இப்போ விவசாய பயன்பாட்டுக்கு இல்லாமல் தண்ணியை திறந்து விட்டு காஞ்சி போன நிலை தான் இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கும் கொடுமுடிக்கு பக்கத்தில் காவிரி ஆற்றில் கலக்கக்கூடிய நொய்யல் ஆற்றில் வரக்கூடிய கழிவு தான் மிக மோசமான அளவில் காவிரியை பாதிக்கிற அளவுக்கு கழிவு நீர் வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சேலம் நகரத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய திருமணி முத்தாறு முழுக்க முழுக்க கழிவு நீருக்கான ஓடையாகவும் ஆறாகவும் தான் மாறி போயிட்டு இருக்குது. இதனால் நாமக்கல் மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பல கிராமங்கள் குடிப்பதற்கு தண்ணியற்ற நிலத்தடி நீராக மாறி இருக்கு. இது தமிழ்நாட்டில் இருக்கிற பல தொழிற்சாலைகள் மிகுந்திருக்கிற ஊரில் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சுற்றுப்பகுதியும் மாறி போயிருக்கு. அதுக்கு காரணம் அங்கே இருக்கிற சிப்காட் நிறுவனம். இந்த சிப்காட் நிறுவனத்தின் கழிவு நீரால் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலத்தில் பெருந்துறையிலிருந்து சென்னிமலை வரை இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு பஞ்சாயத்து பகுதிகளில் இந்த கிணற்று நீர் குடிப்பதற்கு தகுதியற்றது அப்படின்னு உள்ளாட்சி நிர்வாகம் சார்பாக போர்டு வைக்கிற அளவுக்கு சூழல் மாறி இருக்கு. ஒவ்வொரு தொழிற்சாலையிலிருந்து வெளியில் வரக்கூடிய கழிவு நீர் எப்படி பாதுகாக்கப்பட்ட முறையில் வெளிவரணும் அப்படிங்கிறதுக்கு மத்திய மாநில அரசுகள் சில வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வச்சுருக்காங்க. அதை அனைத்தையுமே மீறி அதிகாரிகள் அந்த தொழிற்சாலையிடமிருந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக நடக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய மோசம் வந்திருக்குது. பெருந்துறை சிப்காட் எப்படி அமைந்தது அப்படிங்கிறத பற்றி அந்த ஊரை சேர்ந்த ஜெகதீஸ்வரன் என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பெருந்துறை பேரூராட்சி மற்றும் ஈங்கூர் ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்று ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பெருந்துறை சிப்காட் தொழிற்கூடம் அமைக்கப்பட்டது. இது இந்தியாவின் மிகப்பெரிய தொழிற்கட்டுமான அமைப்பாக அப்போது இருந்தது. அப்போது பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் பெருந்துறை சிப்காட் எல்லைக்குள் அமைக்கப்படவில்லை. பிறகு இரண்டாயிரத்தில் பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு திருப்பூரில் செயல்பட்டு வந்த ஐம்பத்தி நான்கு சாய ஆலைகள், ஈரோடு பவானி பகுதியில் செயல்பட்டு வந்த இருபத்தி ஒரு தோல் பதப்படுத்தும் ஆலைகள் பெருந்துறை சிப்காட்டுக்குள் இடம் வாங்கி உள்ளே தொழிற்சாலைகளை தொடங்கினர். பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் பதினான்கு சாய ஆலை நிறுவனங்கள் மட்டுமே உறுப்பினர்களாக சேர்ந்தனர். மீதமுள்ள சாய ஆலைகளின் கழிவு நீரில் இரண்டாயிரம் டிடிஎஸ் உப்புத்தன்மையுள்ள நீரினை விவசாய நிலத்தில் விட்டு கொள்ளலாம் என்ற நிலை அப்போது இருந்தது. இந்த காலகட்டங்களில் பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாத நிலையில் ஆலைகளில் இருந்து வெளியே வரும் கழிவு நீரில் இருபதாயிரம் டிடிஎஸ் வரை சேகரிக்கப்பட்ட கழிவு நீரினை சாய ஆலைகள் அவர்களின் ஆலைகளை ஒட்டியிருந்த நிலங்களில் விட்டுள்ளனர். பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் உறுப்பினராகாத பல சாய ஆலைகளின் கழிவுநீர் ஆலைகளிலிருந்து நேரடியாக வெளியேறி அருகில் உள்ள நல்லா ஓடை வழியாக தெற்கு நோக்கி சென்றது. இந்த ஓடையின் வெளியில் உள்ள குட்டப்பாளையம், குமாரபாளையம், ஓடையக்காட்டூர், எளையம்பாளையம், முருகம்பாளையம், வாய்ப்பாடி, சுள்ளிமேட்டூர், அக்கரையாம்பாளையம் போன்ற ஊர்களுக்கு சென்று கடைசியில் பாலத்தொழுவு ஊர்க்குளத்தில் தேங்கி நின்றது. இதன் காரணமாகத்தான் இந்த பகுதி கிணறுகளில் உள்ள தண்ணீர் குடிக்க தகுதியற்றதாக மாறியது என்கிறார் ஜெகதீஸ்வரன். நானூற்று எழுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பாலத்தொழுவு குளத்தில் சாயக்கழிவு நீர் தேங்கியதன் பின் விளைவுகள் குறித்து பேசிய வாய்ப்பாடியைச் சேர்ந்த தினேஷ், நான் படித்து முடித்துவிட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் துபாய் சென்றேன். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஊருக்கு திரும்பிய போது நிறைய மாற்றங்கள் தெரிந்தன. பெரும்பாலான நிலங்கள் தரிசாக கிடந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் வளர்க்கப்பட்ட நாட்டுக்கோழிகளை காணவில்லை. தோட்டத்தில் ஆட்டுப்பட்டிகள் இல்லை. தென்னை மரங்கள்லாம் காய்ந்து காய்கள் இல்லாமல் இருந்தன. ஊரில் உள்ள எல்லோரின் கைகால்களில் தோல் உரிந்து சிவந்து காணப்பட்டது. எங்கள் கிராமத்தில் உள்ள அரசன்னமலை, குமரன்மலை பகுதிகளில் ஏராளமானோர் ஆடு மேய்த்து வந்தனர். வியாழக்கிழமை வாய்ப்பாடியில் நடந்த ஆட்டுச் சந்தையும் நடைபெறவில்லை. ஏன் என்று விசாரித்த போது, ஆடு சினை பிடிக்காது, சினை பிடித்தாலும் குட்டி வயிற்றிலேயே செத்து போகும். தப்பித்தவறி குட்டி போட்டாலும் குட்டி இறந்து விடும். ஒரு ஆட்டுக்குட்டி உயிரோடு இருந்தாலும் தாய்ப்பால் கிடைக்காது. எந்த பயிர் செய்தாலும் இங்குள்ள கிணத்து நீர் கெட்டு போனதால் அந்த பயிர்கள் கருகி போய்விடும். கால்நடைகளுக்கு தீவனமில்லை. அதனால் ஆடு வளர்ப்பதை விட்டுவிட்டோம் என்றனர்.
ஐம்பது வயதை கடந்தவர்கள் மட்டுமே ஊரில் வாழ்ந்தனர். குறைந்த வயதுடைய இளைஞர்கள் எல்லோருமே வெளியூர் குடிபோய்விட்டனர். பெருந்துறை சென்னிமலை சுற்றுப்பகுதியில் ஆயிரக்கணக்கில் வாழும் மயில்கள் கூட எங்கள் ஊர் பக்கம் வருவதில்லை. சொந்த நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டும் கால்நடைகளை வளர்த்து கொண்டும் காலங்காலமாக இந்த ஊர்களில் வாழும் மக்களின் நிலையை நினைத்து பார்க்கவே பாவமாக இருந்தது. இதற்கான காரணம் என்ன என்று விசாரித்த போதுதான் பாலத்தொழுவு குளத்தில் தேங்கி நிற்கும் பெருந்துறை சிப்காட் ஆலைகளின் கழிவு நீரினால் சுற்றுப்பகுதி நிலத்தடி நீர் கெட்டுப் போயுள்ளது தெரிந்தது. சொந்த ஊரில் மக்கள் வாழ முடியாத நிலையில் இருக்கும்போது நான் மட்டும் வெளியூர் போய் என்ன செய்ய போகிறேன் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. மீண்டும் வேலைக்கு போகும் திட்டத்தை கைவிட்டேன். நிலத்தில் தேங்கியுள்ள கழிவு நீரை எப்படி வெளியேற்றுவது? இந்த பகுதியில் வாழும் மக்கள் குடிப்பதற்கு ஏற்ற நல்ல தண்ணீரை எப்படி கொண்டு வருவது? நிலத்தடி நீர் கெட்டுப்போயுள்ளது என்பதை எப்படி உறுதிப்படுத்துவது என்ற கேள்விகள் எனக்குள் எழுந்தன. ஆனால் விடை கிடைக்கவில்லை. உள்ளாட்சி அமைப்புகள், குடிநீர் வடிகால் வாரியம், வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என பல அலுவலகங்களுக்கும் போனேன். எல்லா இடங்களிலும் இந்த பகுதியில் நல்ல தண்ணீர் கிடைக்கிறது என்பது போன்ற போலியான தரவுகளையே வைத்திருந்தனர். அதைத்தான் அரசும் நம்பிக்கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் தான் ஜல் ஜீவன் மிஷன் என்ற திட்டம் அறிமுகமானது. இந்த திட்டத்தின் முழு விவரங்களையும் படித்தேன். ஊராட்சிகளுக்கான அதிகாரம் மிகுந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கட்டமைப்பு பற்றியும் படித்தேன். அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நடக்கும் எந்த ஒரு மாற்றமும் உள்ளாட்சி அமைப்புகளின் மூலமாகத்தான் கொண்டு வர முடியும் என்பது தெரிந்தது. அதற்கான அடிப்படை வேலைகளை தொடங்கினேன் என்கிறார் வாய்ப்பாடி தினேஷ். சென்னை ஐஐடியில் படித்தவரும் கல்லூரி பேராசிரியருமான குட்டப்பாளையம் பிரசாந்த் பேசும்போது, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கான குடி தண்ணீரை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் இரண்டு வழிகளில் கொடுக்கிறது. முதல் வழி, பவானி, காவேரி போன்ற ஆறுகளிலிருந்து எடுத்து வரப்படும் தண்ணீரை குடிநீர் வடிகால் வாரியமே மக்களுக்கு விநியோகம் செய்கிறது. இரண்டாவது வழி, ஊரில் உள்ள கிணறு, போர்வெல் மூலம் எடுக்கப்படும் தண்ணீரை உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் மக்களுக்கு விநியோகம் செய்கின்றனர். பெரும்பாலான இடங்களில் ஆற்று நீர் ஒரு மணி நேரம் மட்டுமே வரும். மீதி நேரங்களில் உள்ளூர் கிணற்று நீரைத்தான் பொதுமக்கள் குடிக்க பயன்படுத்தி வந்தனர். ஒவ்வொரு ஊரிலும் இரண்டு பைப் அல்லது இரண்டு குடிநீர் மேல்நிலை தொட்டிகள் இருக்கும். ஒன்றில் ஆற்று நீர் வரும், மற்றொன்றில் கிணற்று நீர் வரும். இதுதான் இங்குள்ள நிலை. பல ஊராட்சிகளில் உள்ள சிறிய ஊர்களில் ஆற்று நீர் குழாய் இணைப்புகளே இல்லை. அங்குள்ள மக்கள் முழுக்க முழுக்க கிணற்று நீரைத்தான் குடிப்பதற்கும் மற்ற பயன்பாடுகளுக்கும் பயன்படுத்தி வந்தனர். இப்படி வழங்கப்படும் தண்ணீர் பாதுகாப்பான நிலையில் உள்ளதா என்று கண்காணிக்க நீரேற்று நிலையத்தில் ஒவ்வொரு நாளும் நீர் மாதிரிகள் எடுக்க வேண்டும். குடிநீர் விநியோகம் செய்யும் இடங்கள், ஊர்களில் உள்ள கிணறு, ஆழ்குழாய் கிணறு அனைத்திலுமே ஆறு மாதத்திற்கு ஒரு முறை குடிநீர் மாதிரி எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பது விதி. ஆனால் ஆய்வுக்கு வரும் அதிகாரிகள் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட தண்ணீரை மட்டுமே ஆய்வு செய்துவிட்டு திரும்பி விடுவர்.
கிணற்று நீரை ஆய்வு செய்வதே இல்லை. முன்பு எடுக்கப்பட்ட சோதனை அளவுகளை அப்படியே ஏற்றி விடுவார்கள். இந்த நிலை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை நீடித்து வந்தது. அதனால் எங்கள் பகுதியில் குடிக்கும் தண்ணீரில் எந்த அளவு அமிலத்தன்மை உள்ளது, உப்புத்தன்மை உள்ளது என்பது தெரியாமலே இருந்தது. சிப்காட் ஆலைகளின் கழிவுநீர் ஓடையில் வருவதை சிப்காட் நிர்வாகமும் வருவாய்த்துறையும் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஒவ்வொரு வாரமும் இந்த பகுதிக்கு வந்து கழிவுநீர் வெளியே வருகிறதா என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளும் தங்களின் ஊர் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது என்று தீர்மானம் கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் யாருமே செய்யவில்லை. இதற்கெல்லாம் காரணம் சிப்காட் தொழிற்சாலைகளில் செய்யப்பட்டுள்ள ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு பலருக்கும் பல வழிகளில் பயனுள்ளதாக இருந்துள்ளது. அந்த பலனை இழக்க யாருமே விரும்பவில்லை. அதனால் இந்த பகுதி மக்களின் கோரிக்கைகளை அதிகாரிகள், அரசியல்வாதிகள் யாருமே காது கொடுத்து கேட்கவில்லை என்று வருத்தப்படுகிறார் குட்டப்பாளையம் பிரசாந்த். மேலும் பேசிய வாய்ப்பாடி தினேஷ், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜல்சீவன் திட்டத்தின்படி ஒவ்வொரு ஊரிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அந்த மக்களுக்கு குடிநீர் எப்படி கிடைக்கிறது, அவர்களுக்கு போதுமான அளவு குடிநீர் உள்ளதா, அதுவும் தரமாக உள்ளதா, தரமில்லை என்றால் அந்த குடிநீர் கெட்டுப்போக காரணிகள் என்ன, நல்ல தண்ணீர் இல்லை எனில் வேறு எங்கிருந்து தண்ணீர் கொண்டு வரலாம், அதற்கான திட்ட மதிப்பீடு என பல அடுக்கு வழிமுறைகளை வகைப்படுத்தியுள்ளனர். ஒரு நாளுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பத்தி ஐந்து லிட்டர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இருநூறு பிபிஎம் அளவிற்குள் இருக்க வேண்டும். இந்தியா முழுவதும் உள்ள வீடுகளுக்கு பைப்லைன் மூலம் தண்ணீர் வழங்க வேண்டும். மற்ற பொது பயன்பாட்டுக்கு ஒரு நபருக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு இருநூத்தி ஐம்பது லிட்டர் என்ற அளவில் இருபது வீடுகள் உள்ள பகுதிக்கு பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு உள்ள தொட்டி அமைக்கப்பட வேண்டும். இந்த தண்ணீர் தரமாக உள்ளதா என்பதை நான்கு கட்டங்களாக ஆய்வு செய்ய வேண்டும். இதற்காக நீர் மேலாண்மை குழு அமைக்கப்பட வேண்டும். இதில் இரண்டு குழுவினர் இருப்பார்கள். முதல் குழு நீர் விநியோகிப்பாளர் குழு. இதில் ஊராட்சி மன்ற தலைவர், உறுப்பினர்கள், பணியாளர் போன்றோர் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இரண்டாவது நீர் பயன்பாட்டாளர்கள் குழு. இதில் குடிநீரை பயன்படுத்துவோர் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த ஐந்து பெண்களை கொண்டது. இரண்டு குழுக்களுமே நீர் மாதிரிகளை எடுக்க மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி கொடுக்கிறது. ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு முறை நீர் பரிசோதனை செய்ய வேண்டும். அதை மத்திய அரசின் ஜல்சீவன் திட்டத்தின் இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆனால் இதையெல்லாம் யாருமே முறையாக கடைபிடிப்பதில்லை. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளவே இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன என்கின்றார் வாய்ப்பாடி தினேஷ். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மன்றங்கள் என அனைத்து இடங்களிலும் உள்ள குடிநீர் குழாய்களின் நீர் மாதிரி ஆய்வு செய்ய அரசு சாரா அமைப்புக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இது உள்ளாட்சி நிர்வாகத்தின் கீழ் வருகிறது. ஒரு குழாயில் நீர் எடுத்து ஆய்வு செய்வதற்கு இரண்டாயிரம் ரூபாய் என்றால் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த ஒரு கோடி குடிநீர் இணைப்புகளிலும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் என்ற அளவில் மொத்தம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக மாசடைந்த நிலத்தடி நீர் குறித்த விவரங்கள் இப்போது எப்படி வெளியே வந்தது என்பது குறித்து பேசிய ஈங்கூர் ஜெகதீஸ்வரன், நிலத்தடி நீர் கெட்டுவிட்டது என்பது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலேயே எங்களுக்கு தெரிந்துவிட்டது. காங்கேயம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர், பழனி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கே கார்வேந்தன் இருவரையும் அழைத்து வந்து சிப்காட் நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அரசு நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் எல்லா முடிவுகளுமே தண்ணீர் நன்றாக உள்ளது, மனிதர்கள் கால்நடைகள் குடிப்பதற்கு ஏற்றது என்ற அடிப்படையிலேயே ஆய்வு முடிவுகள் வந்தன. தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்றதல்ல என்பதை நிரூபிப்பதற்கான வழிமுறைகள் தெரியவில்லை. அதற்கு பிறகுதான் இந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த கிராம சபை கூட்டத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் நீர் மாதிரியை எடுக்க வந்தனர். அப்படி வரும்போது உள்ளாட்சி நிர்வாக பிரதிநிதிகள் பணியாளர்கள் முன்பாக மட்டுமே நீர் எடுக்கக்கூடாது, ஊர் பொதுமக்கள் அதாவது நீர் உபயோகிப்பாளர்கள் குழு முன்னிலையில் தான் மாதிரி எடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானமாக கொண்டு வந்திருந்தோம். அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் ஒரு என்ஜிஓ அமைப்பின் நீர் பரிசோதனை குழுவினரோடு வந்தனர். உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் ஐம்பது பேர், பெண்கள் ஆண்கள் என தண்ணீர் பாட்டலுடன் போனோம். அதிகாரிகள் நீர் மாதிரி எடுத்த தண்ணீரிலேயே பொதுமக்களாகிய நாங்களும் தண்ணீர் எடுத்து வைத்துக் கொண்டோம். இதையெல்லாம் வீடியோவாகவும் பதிவு செய்தோம். அதிகாரிகள் ஆய்வுக்காக எடுத்துள்ள மாதிரியின் உண்மையான ஆய்வறிக்கையை கொடுக்காவிட்டால் நாங்கள் எடுத்து வைத்துள்ள தண்ணீரை ஆய்வுக்கு அனுப்பி அந்த அறிக்கையை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்வோம் என்று சொன்னோம். அதற்கு பிறகுதான் அரசு அதிகாரிகள் உண்மை முடிவை அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்கிறார். மேலும் பேசிய வாய்ப்பாடி தினேஷ், ஜல்ஜீவன் திட்டத்தில் குடிநீர் குடிக்க தகுதியற்றதாக இருக்குமானால் அதற்கான காரணம் என்ன? நல்ல நீர் கிடைக்க வேறு என்ன செய்ய வேண்டும்? அதற்கான திட்டம் என்ன? திட்ட மதிப்பு என்ன? அந்த தொகையை உடனே வழங்க வேண்டும் என ஜல்ஜீவன் திட்டத்தில் நிதி ஒதுக்கின்றனர். ஆனால் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் அதிகாரிகளும் அதை முழுமையாக மறைத்து விடுகின்றனர். இதற்கு முக்கியமான காரணம் உள்ளாட்சி அமைப்பினருக்கு குழாய் பழுது பார்த்தல், மின் மோட்டார் பழுது பார்த்தல், மின் கம்பி பழுது பார்த்தல், தொட்டி பழுது, பைப்லைன் பழுது என பல செலவுகளை எழுதி முறைகேடு செய்யலாம். புதிய கிணறுகளை அமைக்க செலவு செய்யலாம். இதன் கமிஷன் கிடைக்கும். அதனால் இந்த பகுதியில் தண்ணீர் கெட்டுப்போனது என்பதை எந்த ஊரிலுமே பதிவு செய்யாமல் இருந்தனர். இரண்டாவது சிக்கல், நிலத்தடி நீர் கெட்டுப்போன பகுதிகளுக்கு மத்திய அரசு குழு ஆய்வுக்கு வருவார்கள். நிலத்தடி நீர் கெட்டுப்போவதற்கான காரணம் என்ன என ஆய்வு செய்வார்கள். நிலத்தடி நீர் கெட்டுப்போனதை சரி செய்ய வேண்டும். அதற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு பெருமளவு தொகை இழப்பீடாக கொடுக்க வேண்டும். கழிவுநீர் வெளியேற்றிய ஆலைகளுக்கு அபராதம் விதிக்கப்படும். பல ஆண்டுகளாக கவனிக்க தவறிய மாநில அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை பாயும். இது எல்லாம் நடந்து முடிந்தால் சிப்காட் பகுதி மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மத்திய அரசின் அனுமதி வாங்கித்தான் எந்த வேலையும் செய்ய முடியும். மொத்தத்தில் சிப்காட் நிர்வாகம் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு போய்விடும். இந்த நடவடிக்கைக்கு பயந்துதான் மாநில அரசு அதிகாரிகள் நீர் கெட்டு போனதை மறைத்து வந்துள்ளனர். கொஞ்சம் கொஞ்சமாக இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்களை திரட்டி பெயரே இல்லாத ஓர் அமைப்பை உருவாக்கினோர். திருப்பூர் மாவட்டம் புஞ்சை தளவாய்ப்பாளையம் ஊராட்சியில் கடந்த ஆண்டு நடந்த கிராம சபை கூட்டத்தில் இதை பற்றி விவாதிக்க வைத்தோம். உள்ளாட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் இணைந்தனர். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் நீர் ஆய்வுக்கு வந்தனர். அப்போது ஜல்சீவன் திட்டத்தில் ஊராட்சி மன்றங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஃபீல்டு டெஸ்ட் கிட்டை எடுத்துக்கொண்டு போய் ஆழ்குழாய் கிணற்று தண்ணீரை ஆய்வு செய்தோம். அந்த இடத்திலேயே தரவுகளை ஜல்சீவன் இணையத்தில் பதிவேற்றம் செய்தோம். அரசு அதிகாரிகள் வேறு வழி இல்லாமல் அமைதியாக இருந்தனர். அடுத்த நாளே இந்திய வரைபடத்தில் திருப்பூர் மாவட்டம் சிவப்பு குறியீட்டுக்குள் வந்துவிட்டது. உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அந்த பகுதிக்கான ஒரு ஆய்வுக்குழுவை அனுப்பியது. அந்த குழுவினர் நிலத்தடி நீர் கெட்டுப்போனது என்பதை உறுதிப்படுத்தி குடிநீர் ஆதாரமாக மாற்று வழிகளை செய்ய மாநில அரசுக்கு உத்தரவிட்டனர். இந்த ஆண்டும் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றிய எல்லையில் உள்ள ஐந்து ஊராட்சிகளில் இதே முறையில் தண்ணீர் பரிசோதனை செய்து முடிவை வெளியிட்டோம். இப்போதும் கூட அதிகாரிகள் குடிக்க தகுதியற்ற தண்ணீர் என ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். ஆனால் மத்திய அரசின் ஜல்சீவன் திட்ட அதிகாரிகளுக்கு அதன் நகலை அனுப்பவில்லை. இது மாநில அரசு அதிகாரிகளும் அரசும் சேர்ந்து மக்களை ஏமாற்றும் வேலையாகும் என்கிறார் வாய்ப்பாடி தினேஷ். முகாசி பிடாரியூரை சேர்ந்த யுவராஜன் பேசும்போது, ஆய்வு முடிவுகள் வெளியான பின்னர் சில தற்காலிக மாற்றங்கள் நடந்துள்ளன. சிப்காட் சாய ஆலைகளிலிருந்து வெளியேறும் நீரை ஓரிடத்தில் தேக்கி சுத்திகரிப்பு செய்து மீண்டும் சாய ஆலைகளுக்கே அந்த தண்ணீரை கொடுத்து வருகின்றனர். நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அந்த பகுதியில் கெட்டுப்போன நிலத்தடி நீரை எடுத்து சாய ஆலைகளுக்கு கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளனர். ஆலைகளிலிருந்து கழிவுநீர் வெளியே வருவதை தடுத்து நிறுத்துவதாக சொல்லியுள்ளனர். இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகுதான் காவிரி ஆற்று தண்ணீரை குடிநீராக கொண்டு வருவதற்கான வேலைகளை தொடங்கியுள்ளனர். இன்னும் தண்ணீர் வரவில்லை. பழைய தொட்டிகள் போதுமானதாக இல்லாத இடங்களில் புதிய தொட்டிகள் கட்டும் வேலைகள் நடைபெற்று வருகிறது. ஊருக்குள் குடியிருப்போருக்கு மட்டும்தான் காவிரி தண்ணீர் கொடுக்க முடியும். ஊரை ஒட்டியிருக்கின்ற வயல்வெளிகளில் குடியிருப்போருக்கு இந்த தண்ணீர் கிடைக்காது. அப்படி அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தாலும் இந்த பகுதியில் வாழும் கால்நடைகளுக்கும் மற்ற பொது பயன்பாட்டிற்கும் எப்படி நல்ல தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை என்கிறார். இது ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் என்று சொல்லும் ஜெகதீஸ்வரன், எங்களுக்கான நிரந்தர தீர்வு என்பது சாய ஆலைகளிலிருந்து கழிவுநீர் வெளியே வரவே கூடாது. ஏற்கனவே பல தொழிற்சாலைகளில் கொட்டி வைக்கப்பட்டுள்ள பல டன் எடை கொண்ட தோல் கழிவுகள் மற்றும் சாய கழிவுகளை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். அதாவது நிலத்தடி நீரில் சாயம் போட்டாலும் அல்லது கழிவு நீரை மறுசுழற்சி செய்து சுத்தப்படுத்தி அதில் சாயம் போட்டாலும் தேவையான அளவுக்கு தரம் கிடைக்காது. காவிரி ஆற்று நீரைத்தான் சாய ஆலை தொழில் நிர்வாகிகள் வாங்குவார்கள். ஒரு லிட்டர் நீரை சுத்திகரிப்பு செய்ய இருபத்தி ஏழு பைசா செலவாகிறது. ஆனால் காவிரி ஆற்று நீர் ஒரு லிட்டர் பதினோரு பைசாவுக்கு அரசு கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது சாய ஆலைகளின் கழிவு நீரை சுத்தம் செய்வது, மீண்டும் அதை பயன்படுத்துவது என்பது சாத்தியமில்லை. அதனால் ஆற்று நீரின் விலையை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் கழிவு நீரை சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு ஆலை உரிமையாளர்கள் தள்ளப்படுவார்கள். அதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காவிரி ஆற்று நீரை எந்த கம்பெனிக்கு எவ்வளவு அளவு கொடுக்கிறோம் என்ற கணக்கு இதுவரை முறையாக பயன்படுத்தவில்லை. இனிமேல் சிப்காட் நிர்வாகம் முறையாக கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீரை கொள்முதல் செய்யும் ஒரு நிறுவனம் கழிவு நீராக இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை மட்டுமே வெளியேற்றுகின்றனர். இனிமேல் ஒவ்வொரு நிறுவனமும் தினமும் எவ்வளவு தண்ணீர் விலைக்கு வாங்குகின்றனர், எவ்வளவு கழிவு நீர் வெளியேற்றுகின்றனர், அதற்கான கட்டணம் என்ன என்பதை சிப்காட் தனது இணையதளம் மூலம் வெளியிட வேண்டும். குறிப்பிட்ட நிறுவனத்தின் நீர் பயன்பாடு, மாசு கட்டுப்பாட்டு அளவு, உற்பத்தி செய்யும் பொருள், அதன் அளவு, அது மத்திய அரசுக்கு செலுத்தும் வரி, மாநில அரசுக்கு செலுத்தும் வரி, மாசு கட்டுப்பாட்டு வரி அதிகாரிகள் ஆய்வு செய்த நாள், அதன் முடிவு என அனைத்து தரவுகளுமே சிப்காட்டின் பொது இணையதளத்தின் வழியாக வெளியிட வேண்டும். இந்த தகவல்களை எல்லாம் நிறுவனம் மாற்றம் செய்ய அனுமதிக்க கூடாது. இதையெல்லாம் பொதுமக்கள் பார்வைக்கு வெளிப்படைத்தன்மையோடு கொண்டு வந்து காட்ட வேண்டும். இப்படி செய்தால்தான் அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் இந்த பகுதியில் கெட்டுப்போயுள்ள நிலத்தடி நீரின் தன்மையை ஓரளவுக்கு மாற்ற முடியும் என்கிறார் ஜெகதீஸ்வரன். தொழில் வளர்ச்சி, பொதுமக்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்நிய செலாவணி முதலீடு என பல காரணங்களை சொல்லி புதிய தொழிற்கூடங்களையும் மாநில அரசு உருவாக்கி வருகிறது. ஆனால் அதை கண்காணிக்க வேண்டிய அதிகாரிகள் சட்டப்படி நடக்காமலும் முறையற்ற வழியில் செயல்படுவதாலும் அந்த பகுதியில் வாழும் எளிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கடுமையான நடைமுறைகளை கடைபிடித்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொரு ஊர் மக்களும் நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்றால் பெருந்துறை சிப்காட் பகுதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இதே பாதிப்புகள் அடுத்து ஒவ்வொரு ஊருக்கும் வரும் ஆபத்து இருக்கிறது. நதிகள் அனைத்தும் மாசற்று போகும் நிலையில் புதிய தொழிற்சாலைகளும் பொருளாதார பலமும் நமக்கு பெருகுவதால் என்ன பயன்? குடிப்பதற்கு நீர் இல்லாமல் பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்பதை தமிழக அரசு யோசிக்க வேண்டும். அதிகாரிகளை அதற்கு தக்கபடி செயல்படுத்த வழிகாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை பெருந்துறை சிப்காட் பகுதியில் வாழும் மக்கள் சார்பாக முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.